இவ்வூரும் உலகமும் வையகமும் செழிக்க காரிருள் மழை பொழியும் அற்புத அருள் வேலைதனில் அவ் இருளுக்குள்ளிருந்து அருள் மணிமாலைதனில் ஏற்றமிகு இனிய கருணை மழை பொழியும் தவ நிலைக்குள்ளிருந்து பேராற்றலால் அணுக்கருணை மழை பொழியும் பிரபஞ்ச மகாசபை நிலைதனில் அந்நிலைதனை ஆளும் அற்புத சபை ஆசானே ஔவையாம் நித்திய நல் பிரம்ம முகூர்த்த ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அருள்வேல் நல்வேல் வேலவனின் அருள்நிலை கொண்ட அற்புத அனுக்கிரக வேலானது நல்நிலையாய் பகிர்ந்து நிற்கும் அற்புத வேளைதனில் அப்பகிர்வு நிலை கொண்ட பெருவிழா நிலைதனை நோக்கிய நற்பயணம் கொள்ளும் அற்புத சீடர்களே, அவ்வை நல்லாசிகளை சபையாசான அனுக்கருணை மழைதனிலிருந்து பொழிந்து வழங்குகின்றோம். ஏற்றமிகு உயர்கணங்கள் நல்தவம் புரியும் அற்புத வேலைதனில் ஆற்றும் சீடர்கள் அமர்ந்தாற்றும் அருட்கருணை தவம் அது அது நற்கருணை தவமாய் ஏற்றமிகு உயர்கருணை தவமாய் யுகமாற்ற நிகழ்வு கருணை தவமாய் அது உயர்ந்து நிற்க அவ்வை யாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர்வு ஒன்றே சபை உயர்வு ஒன்றே தர்ம யுகமாற்ற நிகழ்வு பணிதனை தன்னகம் ஏற்று நடத்தும் சபை ஆசான் அமர்ந்து அரசாளும் சபை உயர்வு ஒன்றே என்று ஏற்று அதன் வழி நடக்கும் சீடர்கள் யாவரும் அருள் வேல் பகிர்வு விழாதனிலே ஒவ்வொரு நிலைக்குள்ளும் அவரவர் கரங்களில் வேல் சுமந்து நிற்பர் என்று அவ்வை உரைக்கின்றோம். அற்புதமாய் காணும் நல்தவம், அற்புதமாய் நடந்தேறுகின்ற அருள் சற்சங்கமதவம், இவையாவும் சூட்சமமாய் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றன. சற்சங்க நிகழ்வது ஒவ்வொருவருடைய ஆழ்நிலை அடிமனதிலும் பதிந்து சற்சங்க நிகழ்வுகள் நடந்தேறுகின்றன என்று உரைக்கின்றோம் அவ்வை.
அதற்கு உரிய நல் பணிகளை ஆற்றி வரும் சீடர்கள் அதற்குரிய நல் அருள் கருணை தவம் புரிந்து சீற்றமாய் பணி ஆற்றி வரும் சீடர்கள் யாவரும் நல்நிலையாய் உயர்ந்தோங்கி நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்புடைய நல் இயற்கை நிலையது அவ்வேளைதனில் அருள்வேல் பகிர்வு நிலைதனிலே அப்பணிக்குரிய நற்பயன் கிடைக்குமாறு அவை ஓரம் இருந்து உயர்வுதனிலிருந்து உற்று நோக்க பஞ்சபூதங்களின் அருள் வடிவான ஆசிகளை அவ்வை யாம் வழங்குகின்றோம், வழங்கி மகிழ்கின்றோம். சித்தமே இவ்வேளைதனில் நல்நிகழ்வாய் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை ஆசானுக்கும் சபைக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சிவநிகழ்வாய்.